இது உங்கள் அர்ச்சனா. இன்னைக்கு நீங்க கேட்க போற கதை The Door In Between, written by. இது உங்கள் அர்ச்சனா. இன்னைக்கு நீங்க கேட்க போற கதை தி டோர்.
குணா, தண்ணி ஃபில் பண்ணிட்டியா? ஆ, ஒரு டீ சொல்லிடு, இல்ல ரெண்டா சொல்லிடு. சாரி சாரி சாரி, லேட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணலாமா?
வழக்கம் போல
நீ ஏன் எப்பவும் கரெக்ட் டைமுக்கு வந்துடுற? Life can wait.
ஆரம்பிக்கலாமா?
ஓகே, எனக்கு என்ன
ரொம்ப ஸ்ட்ரேஞ்சான ஸ்டோரி இருக்கு.
ம் ஷார்ட்டாக ரெண்டே வரியில சொல்லு.
பேசிக்லி ஒரு பொண்ணோட தாட்ஸ் ஒரு ஆளா வந்து நின்னா எப்படி இருக்கும், அதான் ஸ்டோரி.
ஆ,
எக்ஸாக்ட்லி. நினைச்சு பாரு, இப்போ உன்னோட தாட்ஸு ரத்தமும் சதையுமா வந்து பேசினா எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கும்.
எனக்கு என்னமோ பைத்தியக்காரத்தனமா இருக்கு.
என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்கு? சி, எல்லா ஸ்டோரிக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும், சரியா? இது ஓகேயா?
ம்
நீ இந்த யோசனைலாம் எங்கேருந்து வருதுன்னு யோசிச்சு பார்த்துருக்கியா? ஆ, just imagine there is a parallel universe.
ம்
நம்ம இருக்கோம், அவங்க இருக்காங்க. நம்மளால் அவங்கள பார்க்க முடியல, அவங்களால நம்மளை பார்க்க முடியல.
Where do you get all this?
தெரியலையே. ஒருவேளை நம்ம பக்கத்து பக்கத்தில் இருக்கறனால அவங்கள தான் நம்ம தாட்ஸாகவே ஃபீல் பண்ணுறோமோ? What if அவங்க தலையிலே நம்ம ஒரு ஐடியாவாக வாழ்ந்துட்டு இருந்தா? இந்த ரெண்டு யூனிவர்ஸ் நடுவில் இருக்க கதவு திறந்தா? This is crazy. Let's start. Okay, you ready?
ம் யா. அவ ஒரு சுதந்திரமான பொண்ணு. எதையுமே சாதிச்சு காட்டணும்னு நினைப்பா. Mathematics honours gold medalist. திருப்தியான வாழ்க்கை. அவ எதுக்காகவும் காத்திருக்கல. மத்தவங்கள்ட்ட பேசினதை விட அவ தனக்குள்ள பேசிக்கிட்டதுதான் அது.
அப்படியா? பைத்தியக்காரத்தனமாவா தோணுச்சு?
ஏய் நில்லு, ஏன் அப்படி சொன்ன இன்னைக்கு? சொல்லு, பைத்தியக்காரத்தனமாக தோணுச்சு? ம்
What? Listen, I was just talking to
me.
Sorry.
ம் நான் வாயை திறந்து பேசாட்டியும் உன்னால் என்னை நல்லா கேட்க முடியும், உன்னால் என்னை பார்க்க முடியும், உன்னால் என் கூட பேச முடியும். ஆனால் உன்னால் இதெல்லாம் நம்ப மட்டும் முடியாது.
Listen, I said sorry, okay?
So you don't believe the story?
என்ன ஸ்டோரி? ஓ, நீங்களும் அப்ப ஸ்டுடியோல இருந்தீங்களா? ஓ,
நான் எப்போவுமே உன்னோட தான் இருக்கேன். நீ எப்போல்லாம் என்னோட பேசினியோ அப்போல்லாம் நான் உன்னோட பேசியிருக்கேன். நீ எப்படி பேசுவ, எப்படி எழுதுவ எல்லாமே தெரியும்.
and you have read my blogs.
But when do you ever write about what really matters to you?
I'll call the police. அவ போலீஸ கூப்பிட்டிருக்கலாம். ஆனா அந்த குரல் அவளுக்கு ரொம்ப பரிச்சயப்பட்டதா இருந்தது. அவ அந்த சந்திப்பை எதிர்பார்க்கல. இல்ல எதிர்பார்த்தாளோ?
ஆக்சுவலாக வேடிக்கையாக இருக்குல்ல நம்ம இந்த மாதிரி பிரிட்ஜில் மீட் பண்ணுறது. அந்த பக்கமும் இல்லை, இந்த பக்கமும் இல்லை.
இப்போ ஏன் வந்த?
இப்போ ஏன் வரக்கூடாது? நீ தான் என்னை எப்போவுமே தேடுறியே. கூட்டத்தில் தேடுற, தனியாக இருக்கும்போது தேடுற, ஏன் குடிக்கிற டம்ளரில் கூட தேடுற.
ஸோ ஜஸ்ட் லைக் that அப்படியே வந்துட்டியா?
ஆமாம்.
உன்னோட பேர் என்ன? என்ன வயசு இருக்கும்?
என்னோட வயசு நீ பிறக்கும்போதே நானும் பிறந்துட்டேன். நம்ம பேச ஆரம்பித்து ஏழு வயசானப்போ சி நீ இருக்க, அதனால தான் நானும் இருக்கேன்.
ஸ்டாப், ரொம்ப கன்ஃபியூசிங்கா இருக்கு. இதெல்லாம் எப்படி நம்புறது?
ஆனால் உனக்கு நம்பணும்னு தோணுதா? ம்
ஒருவேளை நீ ஒரு ஸ்டாக்கரா இருந்தா?
ம்
Serial killer or maybe a chartered accountant.
ம் நல்ல இமேஜினேஷன்.
தண்ணி மேல நடப்பியா?
What? Ice cream சாப்பிடலாமா?
உன்னால சாப்பிட கூட முடியுமா?
அந்த கதவும் திறந்துச்சு. அவனும் வந்தான். அவ யோசிச்சதெல்லாம் அவன் கூடவே வர சொன்னா அவ அந்த கதவை கடந்து போவாளா? போதும், டயர்டா இருக்கு.
ஏய், நல்லா போயிட்டு இருந்துச்சே.
நாளை காலையில கண்டிப்பா.
ஒருவேளை அந்த நடுவில் இருக்க கதவை திறந்தா அப்படிதான் சில பேர் மாயமா போயிடுறாங்களோ?
Shut up.
எப்பவுமே ஷார்ப்பாக வந்துடுவாங்களே, என்னாச்சு இன்னைக்கு?
தெரியலையே. ஒருவேளை அந்த கதவு திறந்துடுச்சோ என்னமோ.